வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்டு இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
ஏ தம்பி, என்னப்பா கையில அழகா வெள்ளை வெள்ளைன்னு ஆட்டுக்குட்டிய வச்சிருக்க, இது எங்க இருந்து வாங்கிட்டு போற? இது யார் தந்தா உனக்கு?
அக்கா, எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா அக்கா, அவங்க வந்து ஆடும் வளர்க்குறாங்க, கோழியும் வளர்க்குறாங்க. அவங்கள்ட்ட ஏற்கனவே வந்து சொல்லி வச்சுருந்தேன், ஆட்டுக்குட்டி நீங்கள் விற்பனை செய்து அவங்கள்ட்ட இருந்து ஒரு ஆட்டுக்குட்டி வாங்குறதுக்கு. கிட்டத்தட்ட குட்டி போட்டு 3 மாதம் ஆச்சு. அதுவும் 2 குட்டி போட்டிருந்து அதில் வந்து ஒரு குட்டியை வந்து நான் வாங்கிட்டு வரேக்கா. ஏன்னா வளர்த்து கொஞ்சம் வருமானம் பெருக்கணும் இல்லையாக்கா.
ஆமா தம்பி, நீ சொல்றது கரெக்ட் தான். இன்னைக்குள்ள காலகட்டத்துல ஒரே விவசாயம் பண்ணிட்டு இருந்தா நமக்கு வந்து வருமான வாய்ப்புக்கு வழி குறைவாதான் இருக்கும். இதே மாதிரி நம்ம வந்து பலதரப்பட்ட விவசாயத்தை சேர்ந்து பண்ணோம்னா தான் நமக்கு வந்து விவசாயத்துல நமக்கு ஒரு அதிக லாபம் பார்க்கலாம். நீ சொன்ன மாதிரி இன்னைக்குள்ள காலகட்டத்துல ஆடு கோழி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாதாரணமா இருக்கக்கூடிய பெண்களே நல்லா வளர்த்து வருமானத்தை பாக்குறாங்க. சரிப்பா, இந்த குட்டியை நீ வாங்கி திருப்பி உங்க வீட்டுல விட்டு வளர்த்து அதுக்கப்புறம் வருமான வாய்ப்புக்கு வழி வைக்கலான்னு தான் நீ வாங்கிட்டு போறியா?
கண்டிப்பாக்கா.
சரி தம்பி, இந்த ஆட்டுக்குட்டியை நீ வாங்கிட்ட, இந்த ஆட்டுக்குட்டியை வளர்க்கறதுக்கான விஷயங்கள் எல்லாம் உனக்கு தெரியுமா? இதை யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடுவ? இல்லைன்னா இதுக்கு முன்னாடி நீ ஆடு வளர்த்த உனக்கு அனுபவம் இருக்கா?
அக்கா, எனக்கு வந்து வளர்த்த அனுபவம் இல்லைக்கா. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி வளர்த்த அந்த அனுபவத்தை வச்சுதான்க்கா நான் வளர்க்க போகிறேன்.
சரி தம்பி, அது யாரு அந்த விவசாயி, அவங்க என்ன அனுபவத்தை சொல்றாங்க, நானும் அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? அது யாருக்கிட்ட கேட்கணும்ப்பா இத?
அக்கா, அதுக்கு தானக்கா இன்னைக்கு இரவு நம்முடைய குமரி பண்பலையில வந்து கிசான்வாணி நிகழ்ச்சியில கம்பளாரை சார்ந்த டி புஷ்பலதா அவங்க வந்து பேசுறதை கேளுங்கக்கா.
கண்டிப்பா கேக்குறேன் தம்பி. கேட்டுக்கிட்டு அவங்களுடைய அனுபவத்துக்கு ஏத்த மாதிரி நாமளும் இந்த மாதிரி ஆடு கோழி இந்த மாதிரி எல்லாம் வளர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுவோம்ப்பா.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மா, விவசாய அனுபவம்னு பார்க்கும்போது எந்த மாதிரி தொழிலில் வந்து அதிக அளவில் நீங்கள் ஆர்வம் காட்டுறீங்க?
விவசாயம் இருக்குது, கால்நடைகள் இருக்குது, ஆடு இருக்குது, கோழி இருக்குது.
விவசாயம் பண்ணுறீங்க.
விவசாயம் பண்ணுறோம்.
இப்போ விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது அதில் வந்து எந்த மாதிரி பயிர்கள் வந்து நீங்கள் சாகுபடி செய்றீங்க?
வாழை இருக்குது, தென்னை இருக்குது. மற்றபடி ஊடுபயிராக வந்து காய்கறிகள்னு கீரைகள், கத்தரி, வழுதுனை, அப்படி வீட்டு தேவைக்கு.
வீட்டு தேவைக்குன்னு பார்க்கும்போது காய்கறிகள் வந்து சாகுபடி செய்றீங்க. இது வந்து வாழையை பொறுத்தவரை பார்க்க எந்த மாதிரி ரகங்கள் வாழைகள் வந்து சாகுபடி செய்றீங்க?
ரசக்கதளி, ஏத்தன், செந்துழுவன். இது வந்து நஞ்சில்லாத முறையில் வந்து நாங்கள் விவசாயம் பண்ணுறோம். எங்களுக்கு தேவைக்கு நாங்கள் அந்த தேவைக்கு மிஞ்சி மீதி இருந்தால் தான் வெளியே கொடுப்போம். மற்றபடி வந்து நாங்கள் வீட்டு தேவைக்கு எடுத்துக்கிட்டு வரோம்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து நஞ்சில்லாம முறையில் வந்து விவசாயம் செய்தேன்னு சொன்னீங்க. அப்படி ஆர்வம் வந்து உங்களுக்கு எப்படி ஏற்பட்டது?
எங்களுக்கு வந்து ஆர்யூசிஎன் எலிட் ஒரு நிறுவனம் இருக்குது. அதில் வந்து 20 வருஷமாக வந்து நாங்கள் பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் சும்மா தான் போனோம். அப்போ அங்கே வந்து நஞ்சில்லாத முறையில் வந்து விவசாயம் எப்படி செய்கிறது அப்படின்னு உள்ளதை பயிற்சியை வந்து அங்கே இருந்து தந்தாங்க. அப்போ அதில் இருந்தே வந்து ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாமே வந்து விஷம் நிறைந்ததாக இருக்கிறதுனால நமக்கு தேவைக்குள்ளதை நாங்கள் முதல்ல மாடித்தோட்டமாக போட்டுட்டு இருந்தோம். மாடித்தோட்டம் வைத்து அப்படி அதுக்குள்ள காய்கறிகளை வந்து சாகுபடி பண்ணி எங்கள் வீட்டு தேவைக்கு எடுத்து மீதி இருக்கக்கூடியதை வந்து பக்கத்தில் கொடுத்துட்டு இருந்தோம்.
இப்போ மாடி தோட்டத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி காய்கறிகள் வந்து நீங்கள் சாகுபடி செய்தீங்க?
கத்தரி நட்டிருந்தேன், வெள்ளரி நட்டிருந்தேன், கீரை நட்டிருந்து, வெண்டை நட்டிருந்து, பின்ன மிளகாய், பச்சை மிளகாய்.
இப்போ வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை வந்து நீங்கள் சாகுபடி செய்தீங்க.
ஆமாம்,
இது போக பார்க்கும்போது நீங்கள் வந்து ஆடுகள் வச்சுருக்கீங்க, இதே போல் வந்து கோழிகள் வச்சுருக்கீங்கன்னு சொன்னீங்க. இப்போ ஆடுகளை பொறுத்தவரை பார்க்கும்போது அது எத்தனை வருடமாட்டு நீங்கள் ஆடுகள் வளர்க்குறீங்க?
சின்ன பிள்ளையிலேருந்தே வளர்த்துட்டு இருக்கோம். எங்கள் அம்மா வீட்டிலே வந்து ஆடுகள் உண்டு. அதில் ஒரு ஆர்வம். அதுக்கப்புறம் இப்போ மேரேஜ் ஆனதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டு வந்த பிறகும் அந்த ஆடுகள் நான் அப்பவுமே வளர்த்துட்டு இருந்தேன். ஏன்னா எங்கள் அம்மா வீட்டிலேருந்து ஒரு குட்டி தந்தாங்க, அதை அப்படி வளர்த்துட்டே இருந்தேன். இப்போ வந்து 2 பெரிய ஆடும் அதுக்கு குட்டி 4 குட்டியும்.
கோழிகளை பொறுத்தவரை பார்க்கும்போது
கோழி வந்து இப்போ வந்து 25 கோழி இருக்குது. அது வந்து நாங்களே சொந்தமாக அடை வச்சு அப்படி எடுத்து வளர்க்குறோம்.
நாட்டுக்கோழி தான்.
நாட்டுக்கோழி, கோழி
ஆடுகளை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரியான ஆடுகள் வச்சுருக்கீங்க?
நாட்டு ரகம் தான். உள்ளூர்லேயே நாங்கள் வாங்குறதும் விற்கிறதும் அந்த மாதிரி தான்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போதுமே ஆடுகள் வளர்த்து அனுபவங்கள் இருக்குன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது எத்தனை மாதம் குட்டிகள்லேருந்து வந்து நீங்கள் வாங்குனீங்க?
3 மாத குட்டி, 3 மாத குட்டியே அவங்க தந்தாங்க. அதுக்கப்புறம் அதை வளர்த்து ஒரு வயசானதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதை வந்து சேர விட்டு முத குட்டியே 2 குட்டி போட்டுது. அப்போ அதுலேருந்து அப்படி இனப்பெருக்கம் பண்ணி வாங்குறதும் விற்கிறதும் அந்த மாதிரி போயிட்டுருக்கு.
இப்போ அந்த ஆட்டு கொட்டையினுடைய அமைப்பை பொறுத்தவரை பார்க்கும்போது என்ன அளவில் வச்சுருந்தீங்க?
அது வந்து அளவுன்னா ரூம் மாதிரி தான் வச்சுருந்தோம். ஒரு பக்கம் வந்து ஓப்பன் ஆட்டும், 3 சைடு அடைப்பு, மேலே வந்து கொஞ்சம் ஓப்பனாக இருக்கும். அப்படி தான் வச்சுருந்தோம். ஆனால் தரை வந்து முன்னாடி மாதிரி உள்ள மாதிரி தரையாக தான் இருக்கும். நம்ம வந்து க்ளீனாக வச்சுருப்போம். தூத்து காலையில எல்லாம் தூத்து க்ளீனாட்டு, ஈரம் இருக்காது, சாய்வு தளமாட்டு அப்படி இருக்கும்.
இப்போ அந்த இங்கே கூட சொன்னீங்க வந்து ஒரு 3 மாதத்துலேருந்து ஒரு ஆட்டுக்குட்டியை வந்து அம்மா வீட்டிலேருந்து தந்தாங்கன்னு சொன்னீங்க. அது வந்து அந்த இனப்பெருக்கத்துக்கு தயாருன்னு பார்க்கும்போது எத்தனை மாதங்கள் வரை ஆகும்?
அது ஒரு வயசு, அது ஒரு வயசு ஆகும்போது இனப்பெருக்கத்துக்குள்ள தயாராகும்.
இதாகிட்டு முதல்ல வந்து எத்தனை குட்டிகள் வந்து போட்ட அனுபவங்கள் இருக்குது?
முதல் வந்து 2 குட்டி போட்டது.
ம்
2 குட்டி. ஆனால் அந்த நெல்லை ஏன்னா ஆடுனாலே 2 குட்டி போடுறது தான்.
ம்
சில ஆடுகள் வந்து 1 போடும், சிலது 3 போடும், 4 போடும். ஆனால் 2 குட்டியை தான் மேக்சிமம் எல்லாருமே விரும்புவாங்க. ஏன்னா அதுக்கு வந்து பால் கொடுக்கறதுக்கு வாய்ப்பாட்டு 2 குட்டி. அப்போ எனக்கு வந்து முதல் அனுபவமே 2 குட்டி அப்படிதான் கிடைச்சது.
ம்
திரும்ப வேற ஒரு குட்டி போடுறதும் உண்டு. ஆனால் 3 4 குட்டி போடுறது இது வரைக்கும் இல்லை.
ம் அந்த சென்னை காலங்கள்னு பார்க்கும்போது அந்த ஆடுகளை வந்து நீங்கள் எப்படி பராமரிச்சிங்க?
அது வந்து வீட்டிலே ரொம்ப வெளியே எல்லாம் விடாம கொஞ்சம் சொன ஆயிட்டுன்னா ஒரு 2 மாசத்துலேயே நமக்கு தெரிஞ்சிடும் இது சொன ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம ரொம்ப வெளியே இது பண்ணாம நம்ம வீட்டு பக்கத்திலேயே அதை பார்த்து கவனிச்சுட்டு வந்தோம்.
சரி, குலைகளை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி குலைகள் வந்து கொடுக்குறீங்க?
பலா மரத்தில் உள்ள குளம் வந்து விரும்பி சாப்பிடும். திரும்ப வாழை இலை சாப்பிடும். பின்ன வேற குலைகள் இல்லை அப்படின்னு வரும்போது மாவுல இருந்து வரக்கூடிய கிளைகள் அதுதான்.
இது அடர் தீவன பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி புண்ணாக்குகள் கொடுக்குறீங்க?
புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, கஞ்சி தண்ணி, அதை வச்சு தான் கொடுக்குறது. கலக்கி தான் கொடுக்குறது.
எத்தனை டைம்ல கொடுக்குறீங்க?
3 டைம், காலையில் ஒரு வேளை, மதியம், சாயங்காலம் 3 வேளை கொடுக்குறோம்.
அதே இது அந்த ஆடுகளை பராமரிப்புன்னு பார்க்கும்போது எப்படி பராமரிப்பு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க?
காலையில் எழும்பி பிள்ளைங்க இருக்கும்போது பிள்ளைங்களை ஸ்கூலுக்கெல்லாம் விட்டதுக்கு அப்புறம் தான் அதை வந்து பராமரிக்க முடியும். தண்ணியை மட்டும் நம்ம இடையில கிடைக்கிற நேரத்தில் உறக்கணும். ஏன்னா அது வந்து அழுதுரும். நம்ம பிள்ளைங்கள மாதிரி தான் எழும்பி நம்ம வெளியே நம்ம தலையை கண்டோடனே அழும். அப்போ என்ன பண்ணோம், காலையில் அதுக்கு நம்ம செய்யக்கூடிய வேலைக்கு இடையில அதுக்கு வந்து தீவனத்தை வச்சிருவோம். வச்சுட்டு க்ளீன் பண்ணுறதெல்லாம் பிள்ளைங்கள ஸ்கூலுக்கெல்லாம் விட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன செய்வோம், க்ளீன் பண்ணி அதை அடுத்து அவுத்து கட்டி தூர எல்லாம் கட்டி எல்லாம் க்ளீன் பண்ணுறது.
இது தொடர்ச்சியாட்டு நமக்கு இந்த மழை காலங்கள் இருக்குது. இந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் அந்த பராமரிப்பு முக்கியத்துவம் எப்படி கொடுக்குறீங்க?
அது வேற நம்ம நல்ல இடம், சப்போஸ் இது கட்டியிருக்கக்கூடிய இடம் வந்து ஈரமாக இருந்துச்சுன்னா வேற நம்ம வீட்டுக்கு வேற இடம் இருக்கும், காலியா இருக்கக்கூடிய இடம், உலர்ந்த இடத்துல தான் நம்ம வந்து கட்டி அதை பராமரிப்போம். ஈரம் வந்து ஆட்டுக்கு ஆகாது. அதனால வந்து எப்பவுமே வந்து உலர்ந்த இடமா பாதுகாப்பாக வச்சிருப்போம்.
அந்த ஆடுகளை வந்து நீங்கள் சுத்தமாட்டு பராமரிக்கிறீங்க.
சுத்தமாக பாதுகாப்போம்,
அப்போ சுத்தமாக பராமரிச்சாதான் வந்து எந்த நோய்களும் வந்து வராமல் தடுக்கலாம்.
தடுக்கலாம். பின்ன சின்ன குட்டிங்களுக்கு வந்து சில டைம் வந்து பீச்சல் வரும். அதுக்கு வந்து நம்ம வந்து மாத்திரை வாங்கி மெடிக்கல் ஸ்டோர்ல சொல்லி வாங்கி கொடுக்கும்போது அது கியூர் ஆயிரும்.
இதே இது நீங்கள் அந்த குடற்புழு நீக்கத்துக்கு இந்த மாதிரி மருந்துகள் கொடுக்குறீங்களா?
ஆமாம், அது வந்து வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் வந்து சொல்லி கேட்டு வாங்கி கொடுப்போம்.
அது வந்து நீங்கள் குட்டியிலே கொடுக்குறீங்களா இல்லை தாய் ஆடுகளுக்கு வந்து எந்தெந்த காலங்களில் கொடுக்குறீங்க?
சில நேரம் வந்து இதுக்கு இந்த குட்டி ஆடுகளுக்கு பீச்சலாக இருக்கும்போது அவங்களாவே இந்த மருந்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தந்துருவாங்க. நம்ம போய் சொல்லும்போது இதை புழுக்குள்ளது அப்படின்னு சொல்லிட்டு தந்துருவாங்க. நம்ம அந்த டைம் கொடுத்துருவோம். சில டைம் அந்த கால் குழம்புல வந்து புண்ணு, அது சில டைம் அந்த ஈரம் ஏதாவது இருந்துச்சுன்னா அப்படி வந்திருக்கு. மற்றபடி வேற நோய்கள் சில ஆடுகளுக்கு வந்து தலை சுழத்தும். அந்த ஆடை வந்து வீட்டில் விட்டுருக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம அப்படி இருக்கக்கூடியதை வந்து கொஞ்ச நாள் நம்ம வளர்ப்போம், அடுத்து வந்து அதை நம்ம சேல் பண்ணிடுவோம்.
இது போக பார்க்கும்போது நீங்கள் கோழிகள் கூட வளர்க்குறீங்கன்னு சொன்னீங்க, நாட்டுக்கோழிகள். இப்போ நாட்டுக்கோழியை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை கோழிகள் கூட வச்சுருக்கீங்க?
இப்போதைக்கு 25 கோழி இருக்குது. இதுக்கு முன்னாடியெல்லாம் கோழி வந்து நிறைய இருந்துச்சு, அது சேல் பண்ண. அப்படின்னா நான் இன்குபேட்டர் வச்சுருக்கேன். 50 கோழி பொரிக்கக்கூடிய சின்னதாக தெர்மாக்கோலில் உள்ள இன்குபேட்டர் வச்சுருக்கேன். அது வந்து ஒரு மாத குஞ்சியிலே வந்து சேல் பண்ணிடுவேன். அதில் மீதம் இருக்கக்கூடியதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக 1, 2, 5 அப்படி இருக்கக்கூடியதை வந்து நம்ம சொந்த வளர்ப்புக்கு எடுத்துருவேன்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து இன்குபேட்டர் கூட இருக்குன்னு சொன்னீங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 முட்டைகள் வைக்கிற அளவுக்கு அந்த இன்குபேட்டர் இருக்குன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது தரமான முட்டைகளை வந்து நீங்கள் எப்படி தேர்வு செய்து எடுக்கிறீங்க? இப்போ உங்கள்கிட்டேருந்து அந்த தாய்க்கோழிகிட்டேருந்து இருக்க அந்த முட்டைகளை எடுக்கிறா, இல்லை வந்து வெளி இடத்துலேருந்து அந்த முட்டைகளை வாங்குறதானா?
வெளியில் பக்கத்தில் தெரிஞ்சவங்க கிட்டண்டு சொல்லி வச்சு தான் வாங்குவோம். வெளியில நம்ம தெரியாதவங்க எப்படி தருவாங்க என்னன்னு உள்ளது தெரியாது. அதனால் இப்படி அடை வைக்கிறதுக்கு நீங்கள் நல்லதாக எடுத்து தரணும்னு சொன்னால் அவங்க அப்படி தந்துடுவாங்க. நம்ம அந்த முட்டை நல்லா உருண்டை முட்டையாக இருக்கும், அதை வந்து பார்த்து எடுத்துருவோம்.
இப்போ
அடை வைக்கிறதுக்குன்னு சொன்னாலே அவங்க வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி முட்டை தருவாங்க.
அந்த மாதிரி அடை வைக்கிறேன்னு பார்க்கும்போது நீங்கள் ஒரு சொன்னீங்க கிட்டத்தட்ட ஒரு 50 முட்டைகள் வைக்கலான்னு. அப்போ அந்த 50 முட்டைகள் வந்து பொரிப்பு திறன் இருக்குமா? வந்து சில முட்டைகள் தானே பொரிப்பு திறன் இருக்க வாய்ப்பு இருக்குது.
அதாவது 4 வச்சு 3 பங்கு பொரிக்கும், ஒரு பங்கு கொஞ்சம் வேஸ்ட் போகும்.
இதே நீங்கள் தாய்க்கோழிக்கு அடை வச்ச அனுபவங்கள் இருக்கா?
இருக்கு, அடை வச்சதும் இருக்கு. அதுகளும் வந்து சில டைம் எல்லாம் பொரிக்கும், சில டைம் அதுலேயும் வந்து பொரிக்காமலும் இருக்கும். அது வந்து கிளைமேட்டுகளை பொறுத்தது.
இப்போ தாய்க்கோழிக்கு அடை வைக்கணும்னு பார்க்கும்போது அந்த தாய்க்கோழியை அடை வைக்கிற அந்த தாய்க்கோழியை நீங்கள் எப்படி தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
அது வந்து முட்டை போட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அடை கிடந்துரும். நம்ம இப்போ அந்த கோழிக்கு வைக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு 2-3 நாள் அதை அப்படியே விட்டுருவோம். அப்போ அது வந்து நல்லா அதில் வந்து இருக்கக்கூடிய இது வரும், ஸ்டேஜ் வரும். அப்போ நம்ம அந்த முட்டையை தேர்வு பண்ணி ஒரு 11 முட்டை இல்லைன்னா 13 முட்டை அவ்வளவுதான். அதை எடுத்து நம்ம வந்து தாய்க்கோழியை பிடிச்சி அதிலே வச்சிருவோம். மூடி 2 நாள் மூடி வைக்கணும். அதுக்கப்புறம் அதை விட்டாச்சுன்னா அடுத்து அதுவே வந்து இருந்துட்டு போயிட்டு வந்துடும்.
இப்போ கூடுகளினுடைய அமைப்பு எப்படி வச்சிருக்கீங்க?
கூடு வந்து நான் நிறைய கோழி இருந்ததுனால ஒரு பெரிய ரூம் தான் வச்சுருக்கேன்.
ம்.
அதில் வந்து நம்ம டோர் எல்லாம் போட்டு அப்படி தான் வச்சுருக்கேன்.
ம். இன்குபேட்டர் வச்சிருக்கேன்னு பார்க்கும்போது அது தனியாக வச்சிருக்கீங்களா?
ஆமாம், அதுவும் தனியாக வந்து அது கரண்டில் நம்ம தனியாக வச்சுருக்கோம்.
ம்.
அது
கிட்டத்தட்ட ஒரு எத்தனை நாள் வரை ஆகும் பொரிப்பு திறன்?
21 நாள்.
21 நாள். இப்போ நம்ம வந்து கோழிக்கு அடை வச்சு குஞ்சு பொரிக்கிறதுக்கும் இப்போ வந்து இன்குபேட்டரில் வந்து நீங்கள் வந்து முட்டையை வச்சு பொரிக்கிறதுக்கும் ரெண்டுடைய வித்தியாசம் எப்படி இருக்குது?
இதில் கொஞ்சம் அதிகமாக நம்ம இன்குபேட்டரில் வைக்கும்போது அதிகமாக குஞ்சு கிடைக்கும்.
ம்.
கோழிக்குன்னு வைக்கும்போது நமக்கு வந்து நம்ம சில டைம் வந்து 8 குஞ்சு கிடைக்கும், சில நேரம் 5 கிடைக்கும்.
ம்.
இப்படி அப்போ அது வந்து கம்மியாக இருக்கும்.
ம்.
இது அப்படி இல்லை வந்து ஒரு டைம் வைக்கும்போதே 35 கோழி நமக்கு கிடைச்சிரும். அதனால வந்து அது வந்து அதிகமாக இருக்கும்.
இப்போ வந்து நீங்கள் இன்குபேட்டரில் வந்து பொரிச்ச அந்த குஞ்சுகளை வந்து நீங்கள் தாய்க்கோழி கூட விடுறதா இல்லை வந்து தனியாக விட்டு வளர்க்குறதானா?
தனியாக ஒரு 10 நாள் வந்து கரண்ட் ஒரு அட்டைப்பெட்டிக்குள்ளே வந்து பல்பு போட்டு அதுக்குள்ளாடியே விட்டு அதுக்குள்ள தீவனம் தண்ணி அதிலே வச்சிருவோம். 10 நாள் கழித்து அது வந்து வெளியே நாங்கள் ஒரு ரூமு தனியாக அதுக்குன்னு தனியாக ஒரு ரூம் இருக்கும், அதிலே விட்டுருவோம்.
அது வந்து அந்த குஞ்சுகளை வந்து வெளியே விட்டு வளர்க்குறீங்க.
விட்டு. ஆமாம்,
இப்போ தாய்க்கோழி கூட விட்டு வளர்க்கும் போதும் நீங்கள் வந்து தனியாக விட்டு அட்டைப்பெட்டிக்குள்ளே வந்து லைட்டு போட்டு வளர்க்குறீங்க. இது ரெண்டுனுடைய வித்தியாசம் எப்படி இருக்கும்?
தாய்க்கோழிக்கு கூட விடும்போது வந்து அதுக்கு கொஞ்சம் கூட பாதுகாப்பு இருக்கும். நம்ம வெளியே வந்து தாய்க்கோழிக்கு கூட விட்டுறலாம். ஒரு 15 நாள் கழிஞ்சாலே வந்து வெளியே நம்ம விட்டுறலாம். ஆனால் இதை வந்து வெளியே விட முடியாது. ஏன்னா இதுக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது. தாய்க்கோழிக்கு கூட வரும்போது ஏதாவது ஒரு சின்ன ஒரு சவுண்டு கேட்டாலும் அது வந்து என்ன சவுண்டு கொடுக்கும். அப்போ குஞ்சுகள் வந்து தாய்க்கிட்ட வந்து அணைஞ்சிரும். கரண்ட்ல பொறிக்கக்கூடியதுக்கு அந்த இது கிடையாது. அதனால வந்து ஒரு மாசம் வரைக்கும் நம்ம வந்து பாதுகாப்பா நம்ம ரூம்ல விட்டு அதுக்கு தீனி கொடுத்து அப்படியே வளர்ந்து ஒரு பருவம் ஆனதுக்கு அப்புறம் தான் வெளியே விடும்.
குஞ்சுகளை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி உணவுகள் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க?
கரண்ட்ல பொறிக்கக்கூடியதுக்கு வந்து நம்ம கடையில இருந்து தான் கோழி குஞ்சு தீவனம் இருக்குது, அதை தான் வாங்கி போடுறோம்.
அடை வச்சு எடுக்கிறதுக்கு வந்து நம்ம அரிசி பொடிச்சு போட்டுருவோம் முதல்ல. அது வந்து அப்படின்னு ஆகும்போது தாய்க்கோழி வந்து கொத்தி அதுக்கு கொடுக்கும். அதனால அது அப்படி போட்டுருவோம். இதுக்கு வந்து தீவனம் வாங்கி கொடுக்கறது.
இப்போ தாய்க்கோழி வச்சு நீங்கள் அடை வைக்கிறேன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து திறந்து விட்டு அதை வந்து ஓப்பனில் வளர்க்குறீங்க. இதே இது நீங்கள் இன்குபேட்டர்லன்னு பார்க்கும்போது அது வந்து ரூமில் போட்டு தான் நீங்கள் வளர்க்குறீங்க.
ஒரு மாதம் வரைக்கும் அப்படிதான் வளர்க்க முடியும்.
இது ஒரு மாதம் நீங்கள் வளர்க்கணும்னு பார்க்கும்போது அவ்வளோ குஞ்சுகளை வந்து பராமரிப்பு முக்கியத்துவம் எப்படி கொடுக்குறீங்க?
அதை நாங்கள் வந்து பார்ப்போம். ஒரு 3 வேளை எல்லாம் போய் பார்த்து அதுக்கு தீவனம் இருக்கா, தண்ணி இருக்குதா அப்படின்னு பார்த்து தான் அதை பாதுகாப்பாக தான் வளர்ப்போம். இப்போ கரண்டில் நம்ம பொரிச்சதுக்கு வந்து ஒரு 3ல இருந்து 5 நாளுக்குள்ள அது வந்து லசோட்டான்னு ஒரு சொட்டு மருந்து இருக்கு. அது வந்து மூக்கில் ஒவ்வொரு துள்ளி விட்டு கொடுப்போம். அது மாதிரி 45வது நாளும் அப்படி 2 வாட்டி கொடுத்துருவோம்.
இப்போ இந்த குஞ்சுகளை வந்து நீங்கள் எப்போ வெளியே விட்டு பழக்கிறீங்க?
ஒரு மாதம் கழிச்சு அதுக்கு தனியாக செப்பரேட்டாக அதுக்குன்னு தனியாக ரூம் வச்சுருக்கோம், சின்ன ரூம், அதிலே விட்டு வளர்த்துருவோம்.
கோழியை பொறுத்தவரை பார்க்கும்போது முட்டையிட பருவம்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட எத்தனை மாதங்கள் வரை ஆகும்?
6 மாதம் 6 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் முட்டு போடும்.
அந்த டைமில் நீங்கள் எந்த மாதிரி உணவுகளை கொடுத்து வளர்க்குறீங்க?
கோதுமை, மக்காச்சோளம், அரிசி இது 3 வந்து சம அளவுக்கு எடுத்து நம்ம வந்து பொடியாக்கி மெல்லில் போட்டு ஒரு அடி சும்மா லைட்டாக பொடிச்சு அதுகளுக்கு தீவனமாக கொடுப்போம்.
எந்தெந்த டைமில் கொடுக்குறீங்க?
காலையில், அடுத்து சாயங்காலம் அடைய போகிறதுக்கு முன்னாடி. மற்ற நேரம் வந்து அது வந்து மேய்ச்சலுக்கு போயிடும்.
எல்லாமே மேய்ச்சலுக்கு விட்டு தான் வளர்க்குறீங்க.
எல்லாமே வெளியே தான். பெரிய கோழிகள் எல்லாமே வெளியே போயிடும்.
இதே இது கோழிகளுக்கு ஏதாவது நோய்கள் அந்த மாதிரி தென்பட்டன்னு பார்க்கும்போது எந்த மாதிரி நோய்கள் வந்து உங்களுக்கு தென்பட வாய்ப்பு இருக்குது?
வெள்ளைக்கழிச்சல் வந்துச்சுன்னா கஷ்டம்தான். அது வந்து வந்து அடிக்கடி தாக்கும். இந்த வெறை டைமில் இனி எல்லாமே ஏப்ரல் மே இந்த டைமில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கு முன்னாடி தடுப்பூசி எல்லாம் நம்ம போட்டு விட்டோம்னா ஓரளவுக்கு பாதுகாக்கலாம்.
நீங்கள் வந்து முறையாட்டு தடுப்பூசி போடுறீங்க.
ஆமாம்,
இப்போ தடுப்பூசியை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் வந்து கால்நடை மருத்துவமனையிலேருந்து அந்த தடுப்பூசி போடுறதா இல்லை மருத்துவரை கூப்பிட்டு நீங்கள் வந்து தடுப்பூசி போடுறதானே?
கொஞ்சமாக இருந்துச்சுன்னா கொண்டு போய் போடுறது, இல்லைன்னா அங்கே மருத்துவரை அழைச்சிட்டு வந்து வீட்டில் வச்சே போடுறது.
அது எந்த நாளில் போடுறீங்க?
மருத்துவமனைக்கு கொண்டு நம்ம கோழி கொண்டு போனோம்னா சனிக்கிழமை அவங்க ஃப்ரீயாகவே போட்டு தருவாங்க. இல்லை டாக்டர் நம்ம கூப்பிடணும்னா சாயங்காலம் டைம் எப்போனாலும் நம்ம கோழி எப்போ நம்ம அதுக்கு கூட்டுக்குள்ளே வச்சிருந்தோம்னா பகலையும் வந்து போடுவாங்க. இல்லைன்னா சாயங்காலம் அடைய போகிற நேரத்துக்கு அவங்கள எப்போ கூப்பிடுறோமோ அதை வந்து சேவ் பண்ணிட்டு நம்ம கூப்பிட்டோம்னா அவங்க வந்து போடுவாங்க. ஃப்ரீயாக போடணும்னா ஹாஸ்பிட்டல்னா சனிக்கிழமை
இப்போ சேவல் கோழியை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்கள்கிட்ட எத்தனை சேவல் கோழி இன்னைக்கு?
மேக்சிமம் 10க்கு 1 வச்சுருப்போம். 10 பெடக்கோழி இருந்துச்சுன்னா ஒரு சேவல் கோழி வச்சுருந்துப்போம்.
அப்போ தான் வந்து நமக்கு தரமான முட்டைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கும்.
தரமான முட்டைகள் கிடைக்கும்.
இந்த முட்டைகளை ஆகட்டும் இந்த கோழி குஞ்சுகளாகட்டும் நீங்கள் எப்படி சந்தைப்படுத்துறீங்க?
ஊர்லேயே வாங்கிக்கிறாங்க முட்டைகள்லாம். இப்போ வந்து ரொம்ப எப்போ இருந்துன்னாலும் கேட்டால் வந்து கேட்குறவங்களுக்கு கொடுக்கறதுக்கே இல்லை. நம்ம அது மாதிரி அடை வைக்கிறதுக்கு நம்ம கேட்டாலும் நமக்கு கிடைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பின்ன ரெகுலராக நம்ம வாங்கிட்டு இருக்கிறதுனால நம்ம ஒருத்தங்கள்ட்ட சொல்லி வச்சிருக்கிறதுனால தருவாங்க.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து கோழி முட்டைகள் வந்து நீங்கள் விற்பனை செய்கிறீங்க, கொடுக்காம இருக்கீங்க. இப்போ உங்கள் தேவைக்குன்னு பார்க்கும்போது நீங்கள் அந்த முட்டைகள் வந்து எந்த மாதிரி உணவுக்காக வந்து நீங்கள் பயன்படுத்துறீங்க?
இப்போ சாப்பாட்டுக்கு நம்ம வந்து சைன் டிஷாட்டு வந்து ஆம்லேட் போடுறோம்.
அவிச்சு சாப்பிட்றோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இருமல் இருக்கும். அந்த இருமலுக்கு வந்து நமக்கு டக்குன்னு வாங்க வெளியே போனால் கிடைக்காது. நாட்டுக்கோழி முட்டையில தான் அதில் வந்து எஃபெக்ட் இருக்கு. அப்போ நம்ம வந்து அதில் வந்து பெப்பர் இஞ்சி போட்டு நம்ம வந்து சூடு பண்ணி அப்படி சாப்பிட்றோம். மற்றபடி இப்போ பிள்ளைங்க வெளியே இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும்னாலும் அப்படி கொண்டு கொடுத்துருவோம். அப்படி அந்த மாதிரி வீட்டு சொந்த யூஸுக்கு எடுக்கிறோம்.
இதே இது நீங்கள் கூட சொன்னீங்க, இன்குபேட்டரில் வந்து நீங்கள் அந்த குஞ்சுகளை பொறிச்சு நீங்கள் விற்பனை பண்ணுறீங்கன்னு சொன்னீங்க. இப்போ எத்தனை மாதம் ஆன குஞ்சுகளை வந்து நீங்கள் விற்பனை பண்ணுறீங்க?
1.5 மாதம் 45 நாளான குஞ்சு விற்பனை பண்ணுறோம்.
அது வந்து எவ்வளோ ரூபா வச்சு கொடுக்குறீங்க?
தரத்தை பொறுத்து 100 ரூபா தரம் நமக்கு அது தெரியும். அதை பருவம் பார்க்கும்போது 30 நாளத்தை மேலே எண்ணாலே 45 நாள் உள்ள உள்ள கோழின்னா 100 ரூபா கொடுப்போம். 45 நாளுக்கு மேலே எண்ணா 110 100 அந்த நாள் கணக்கு பொறுத்து அப்படி சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன அளவில் வந்து வருமானம் இருக்கு?
ரொம்ப வருமானம்னு சொல்லியதில்லை, இருந்தாலும் நம்ம ஒரு வீட்டு ஒரு லேடிஸா நம்ம வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு நமக்கு தேவைக்குள்ளது. இப்போ ஒரு மீன் வாங்குறதுக்குன்னாலும் ஒரு பால் வாங்குறதுக்குன்னாலும் எப்பவுமே அடுத்தவங்களை கேட்டுட்டு நம்ம நிற்கிறது இல்லை, வீட்டுக்காரர் கொண்டு வரட்டும் அப்படின்னு இருக்கிறத விட நம்ம ஒரு 5 முட்டை இருக்குன்னா அந்த முட்டையை நம்ம ஒருத்தங்களுக்கு கொடுத்தோம்னா நமக்கு என்ன கையில் 60 ரூபா வந்துடும். ஒரு முட்டை இப்போ 12 ரூபா விலை இருக்கு, 60 ரூபா வந்துடும். இன்னைக்கு உள்ள பால் நம்ம என்ன செய்தாலும் வாங்கிக்கிடலாம். அந்த மாதிரி உள்ள சுச்சுவேஷனுக்கு வந்து நமக்கு அது நல்ல பிரயோஜனமா இருக்கும்.
அப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது இந்த மாதிரி கோழிகள் வளர்க்குற பொறுத்தவரை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு தினசரி ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா வருமானம் இருக்குது. அதுல அந்த வருமானம் நான் எடுத்துட்டு இருக்கேன். இதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இப்ப நமக்கு ஒரு குழுவா இருக்கட்டும், இல்ல ஒருத்தங்களுக்கு காசு கொடுக்க வேண்டியதா இருக்கட்டும், நமக்கு ஒரு தொகை, ஒரு அமௌண்ட், ஒரு 1000 இல்ல 2000 நமக்கு தேவைப்படுது, அர்ஜென்டா தேவைப்படுதுன்னா ஒரு 5 சேவல் நிக்குதுன்னா கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், 2 சேவல் 3 சேவலை பிடிச்சு நம்ம கொடுத்துக்கிடலாம். இல்ல ஒரு ஆடு குட்டி நிக்குதுன்னா நமக்கு இப்ப தற்காலத்துக்கு ஒரு 5000 ரூபாய் செலவு இருக்குது, கண்டிப்பா இப்ப வேணும், வேற நமக்கு வாங்க முடியாது, தவிர்க்க முடியாது அப்படின்னு உள்ள பட்சத்துல வந்து நம்ம இதை ஒண்ணு என்ன செய்துக்கலாம், சேல் பண்ணிக்கிடலாம். சேல் பண்ணா நமக்கு அது ஒரு சேவிங்கா நமக்கு கிடைக்குது. நம்ம ஒரு கடனை என்ன செய்துக்கலாம், மீட்டிக்கிடலாம். இது வந்து பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய வருமானம்.
இப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது இப்போ வந்து நம்ம கணவரை மட்டும் நம்பி இல்லாமல் நம்மகிட்டே அந்த ஆடுகளாகட்டும் கோழிகளாகட்டும் வழக்கமாக வந்து நமக்கு ஒரு ரூபாய் ஏதாவது தேவை இருந்துன்னு பார்க்கும்போது நமக்கு ஒரு 5 கோழியோ இல்லை ஒரு ஆடை விற்று வந்து நம்ம அந்த கடனை அடைக்கலாம். நமக்கு ஒரு வருமானத்தை வந்து கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குன்னு சொல்லலாமா?
கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு. சும்மா இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து இது ஒரு தொழிலும் கூட. இனி ஒருத்தங்கள்ட்ட நம்ம வேலையை தேடி போகிறத விட சும்மா இருந்து டைமை வேஸ்ட் பண்றோம், டிவி பாக்குறோம், அதெல்லாம் வேஸ்டா தான் போயிட்டு இருக்கு. அந்த நேரத்தை வந்து நம்ம வந்து வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு.
ஆனால் இதுக்கு கூட வந்து நமக்கு பெரிய அளவில் உள்ள இடங்கள் கூட தேவையில்லை. சிறிய அளவில் உள்ள இடம் இருந்தாலே போதும். நமக்கு ஒரு 5 கோழியாவது வாங்கி விட்டு வளர்த்துன்னு பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமா?
வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பா இருக்குது. ஏன்னா ஒரு வீட்டுல இன்னைக்கு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து கண்டிப்பா சின்ன பிள்ளைங்களுக்கு வரைக்கும் முட்டை கண்டிப்பா தேவைப்படுது. அப்போ ஒரு 5 கோழி இருந்தா கூட மேக்சிமம் டெய்லி ஒரு முட்டை இல்ல 2 முட்டை கிடைச்சிட்டே தான் இருக்கும். அப்ப நம்ம உடனே வந்து வெளியே ஓட வேண்டிய தேவை கிடையாது. நம்ம பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுக்கணும்னா கூட நம்ம டக்குன்னு எடுத்து அந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். ஸ்கூல் போற பிள்ளைங்களுக்கு சாப்பாட்டுக்கு ஒரு கூட்டு வேற எதுவுமே இல்லை, ஒரு துவையல் அரைச்சு ஒரு முட்டையை கூட நம்ம அவிச்சு என்ன செஞ்சுக்கிடலாம், பிள்ளைங்களுக்கு கொடுத்துக்கலாம். அதனால வந்து எல்லா வீட்லயுமே வந்து என்ன செய்யலாம், இடம் இல்லைன்னா கூட ஒரு 5 கோழி 10 கோழி வளர்க்குறதுக்கு வந்து ரொம்ப இடம் தேவையே கிடையாது. நம்ம கண்டிப்பா வளர்த்துக்கிடலாம். இப்ப நிறைய லேடிஸ் பாத்தீங்கன்னா மாடிக்கு மேல கூட கோழியெல்லாம் விட்டு வளர்க்குறாங்க, நாங்க பார்த்துருக்கோம். அந்த மாதிரி கூட பண்ணிக்கிடலாம்.
இப்போ என்ன சொல்றீங்கன்னு பார்க்கும்போது நமக்கு வந்து வீட்டுக்கு முன்னாடி இடம் இல்லைன்னா கூட இருந்து மாடியில் விட்டு வந்து நம்ம கோழிகளை வளர்த்து நமக்கு வந்து ஒரு வருமானத்தை பெருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம்.
வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பா இருக்கும்.
அப்போ இவ்வளோ நேரம் பார்க்கும்போது ஆடுகள் மற்றும் கோழிகள் வளர்ப்பை பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்கம்மா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இதுவரை ஆடு மற்றும் கோழி வளர்ப்பு அனுபவங்கள் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் கம்பிளார் டி புஷ்பலதா அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.